அனலைஸ் பண்ணுறேன். நான் கடந்து வந்த பாதையில் என்ன மாதிரி பயங்கள் ஒரு மனிதனை சிதைச்சிருக்கு, அவனை ஜெயிக்க விடாமல் பண்ணியிருக்கு, அந்த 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 டஃபஸ்ட் ஃபேக்டர்ஸை நான் அனலைஸ் பண்ணுறேன். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேசிக் விஷயங்கள் இருக்குது. வானத்தில் பறக்கிறது பயமாக இருக்கும், இருட்டை பார்த்த பயம், இருட்டு பயம், உயரம் பயம், என்ன சொல்கிறது, தண்ணி பயம், பறக்கிறது பயம். இந்த மாதிரி பயங்கள் இருக்கும்போது நான் ஒரு அஞ்சு பயத்தை ரொம்ப முக்கியமான பயம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் பயன்றது பயமாகவே இருக்காது நமக்கு, ரைட்டாக? நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னோடய கிளைண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா பயமாக இருக்குது அப்படின்னு யாராவது ஸ்டார்ட் பண்ணாங்க, நான் சொல்லுவேன், கவலைப்படாதீங்க, பயத்துக்கு பயத்தை காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லுவேன். விளையாட்டாக சொன்னாலும் கூட பயத்துக்கு பயத்தை காட்டுறது எப்படி? Simple logic. இப்போ ஒரு அஞ்சு விஷயத்தை நான் எடுக்கிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியர் ஆஃப் கமிட்மெண்ட். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான முதல் ஃபியர் என்னென்னா கமிட்மெண்ட். வாழ்க்கையில் ஜெயிக்கணும் பிஸ்னஸ்லேயோ இல்லை எதுலேயுமே அப்படின்னா முதல் விஷயம் கமிட்மெண்ட்டில் இருக்க ஃபியர். ரெண்டாவது ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர். பா இது ரொம்ப நிறைய பேசுகிறாங்கல்ல எல்லாரும். ஃபியர்.